ஏங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப கம்மியான விலையில ஒரு அருமையான லேண்ட் இன்னைக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. நம்ம புளியம்பட்டி டவுன்ல இருந்து கரெக்டா அஞ்சு கிலோமீட்டருங்க. நம்ம குட்டகம் ஜங்ஷன்ல இருந்து ஒரு கிலோமீட்டர்ல கந்தாயம்பாளையம் ஊருக்குள்ளேயே வடக்கு பக்கம் ரோடு இருக்குதுங்க. பூமிக்கு வந்து கட் ரோடு தார் ரோட்ல இருந்து ஒரு பதினாறு அடி தடம் இருக்குது. வடவர சைடு பதினாறு அடி தடம் இருக்குங்க. நல்லா சதுரமா பாக்ஸ் மாதிரி ரெண்டு ஏக்கரா தொண்ணூத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது லட்ச ரூபா தாங்க. இதுல இருந்து நம்ம நேரடியாக உட்காந்து வந்து இந்த பூமிக்கு விலையை பேசி குறைச்சிக்கலாங்க. ஒரு ஏக்கர் விலையே ஐம்பத்தி ஒன்பது லட்ச ரூபாய்ங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமியில கள்ளக்காய் போட்டு இப்ப வந்து சாகுபடி பண்ணி அறுவடை பண்ணி வச்சிருக்காங்க. சோளம் வந்து பின்னாடி விதைச்சிருக்குதுங்க. பூமி ஓட்டி போட்டிருக்கு. நல்லா செம்மண் பூமி. தோட்டம் பண்றதுக்குமே போர் போட்டா தண்ணி ஆகுங்க. அதே மாதிரி பக்கத்துல எல்லாமே பாருங்க தோட்டம் இருக்குது. நல்லா ஒரு காத்தோட்டமான இடத்துல இந்த பூமி வந்து ச- விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்குங்க. சின்ன சின்ன ஃபார்ம் ஹவுஸ் எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இங்கிருந்து நம்பியூர், புளியம்பட்டி, சேவூர், அவினாசி, அன்னூர் எல்லாமே ஈஸியா போய்க்கலாங்க. ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த பூமி போய் பார்க்கலாங்க. பிடிச்சிருந்தா சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.